மரபு வாழ்க்கை முறைக்கு செல்ல அச்சமாக தான் இருக்கும். இப்பொழுது நம் வாழும் வாழ்க்கையில் என்ன அச்சமில்லாமல் வாழ்கிறோம்? மரபு வாழ்க்கையில் பாம்பு, தேள், பூரா, பூச்சிகள் ஏதோ ஒன்று தீண்டிவிட்டால் உயிர் இறந்து விடுவோம் என்று நினைத்து அஞ்சுகிறோம் செல்வதற்கு. சரி, நகர வாழ்க்கையில் நம்ம என்னதான் அஞ்சாமல் வாழ்கிறோம்? வெளியே செல்வதற்கு பயம், பக்கத்து வீட்டில் பேசுவதற்கு பயம். நம் நகர வாழ்க்கையில் மட்டும் இன்பமாக வாழ்கிறோமா? அங்கேயும் துன்பமாக தான் வாழ்கிறோம். நாலு செவுத்துக்குள்ளே அடைத்து கொண்டு ஒரு சிறையில் இருப்பது போல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை முறையை கொடுப்பதற்கு தான் நம் பெற்றோர்கள் இருக்கும் நிலத்தைகளை விற்றுக்கொண்டு நம்மை படித்து வைத்து பணம் சம்பாதிக்க ஓடு ஓடு என்று மற்றவர்கள் உன்னை மதிப்பார்கள் என்று துரத்தி துரத்தி விடவில்லை என்றாலும் அன்பாக அழைத்து கொண்டு விட்டுவிட்டார்கள். கல்வி முக்கியமே. கல்வி பணம் கொடுத்து கற்கும் கல்வியில் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையே ஒரு கல்வி தான். மரபு வாழ்க்கையை நோக்கி திரும்புங்கள்.